உன்னை நீயே உயர்த்திக் கொள். இங்கிலீஷ்ல செல்ஃப் டெவலப்மெண்ட்னு சொல்ற விஷயம்தான் இந்த டாபிக். அதாவது சுய முன்னேற்றம். எந்த ஒரு சப்ஜெக்டையும் உதாரணத்தை வச்சு சொன்னா எளிமையா புரிஞ்சுக்கலாம். முதல்ல ஒரு உதாரணத்தை எடுத்துப்போம். உங்க குடும்பத்துல நீங்க நல்லா கார் ஓட்டுவீங்க. உங்க தம்பியும் கார் ஓட்டுவாரு. ஆனா உங்க அளவுக்கு உங்க தம்பி நல்லா ஓட்ட மாட்டார். உங்க குடும்பத்தோட ஒரு சமயம் கார்ல ஊருக்கு போறீங்க. அப்போ யார் காரை டிரைவ் பண்ணணும்னு உங்க குடும்பத்தார் நினைப்பாங்க? கட்டாயமா உங்களை தான் ஓட்ட சொல்லுவாங்க இல்லையா? சரி, ஒரே மாசத்துல உங்க தம்பியும் நல்லா பிராக்டிஸ் பண்ணி உங்களை மாதிரியே நல்லா கார் ஓட்டுறாருன்னு வச்சுப்போம். இப்போ உங்க ரெண்டு பேர்ல யார் கார் ஓட்டினாலும் உங்க குடும்பத்தாருக்கு ஓகே. இந்த உதாரணத்திலேருந்து சில விஷயங்களை நாம லேர்ன் பண்ணுவோம். 1, ரெண்டு பேருக்குமே காரை ஓட்டக்கூடிய ஸ்கில்ஸ் இருந்திருக்கு. 2, உங்க தம்பி ஒரே மாசத்துல மத்தவங்க பாராட்டுற அளவுக்கு ஒரு வித்தியாசத்தை காமிச்சிருக்கார். 3, அப்படி மாற்றத்தை கொண்டு வந்த அவர் எவ்வளவு முயற்சிகள் எடுத்திருப்பாருங்கிறத கொஞ்சம் யோசனை பண்ணி பார்க்கணும். முதல் பாயிண்ட்டை பார்ப்போம். ஸ்கில்ஸ்னா என்ன? ஏதோ ஒரு வேலையை ஒரு டெக்னிக்கை பயன்படுத்தி அறிவுபூர்வமா செய்வது தான் ஸ்கில்ஸ். நீங்க ஸ்டூடெண்டா இருந்தாலும் சரி, இல்ல தொழில் செய்யறவரா இருந்தாலும் சரி, எம்ப்ளாய்மெண்ட்ல இருந்தாலும் சரி, இல்ல ரிட்டையர் ஆனவரா இருந்தாலும் சரி, ஸ்கில்லுங்கிறது வாழ்க்கையில அவங்க அவங்க தேவைக்கு ஏற்ற மாதிரி அந்தந்த சமயத்துல லேர்ன் பண்ண வேண்டிய யுக்திகள். எல்லாருக்கும் திறமை இருக்கு, இருந்தாலும் அதை கண்டுபிடிச்சு இம்ப்ரூவ் செய்யறது ரொம்ப முக்கியம். அதை செஞ்சாலே இண்டிபெண்டா நம்மளால செயல்பட முடியும். அதைத்தான் செல்ஃப் டெவலப்மெண்ட்னு சொல்றோம். அப்படி ஸ்கில்ஸ் இல்லாம இருந்தா, அதாவது திறன்கள் இல்லாம இருந்தா வாழ்க்கையில நிறைய போராட்டங்களை சந்திக்கணும். இன்னொரு உதாரணத்தை எடுத்துக்கலாம். நீங்க ஸ்கூல் படிக்கும்போது இருந்த டீச்சர்கள்ல ஒரு டீச்சரை சொல்லணும்னா எந்த டீச்சரை நினைவுக்கு கொண்டு வருவீங்க? அவ்வளவு டீச்சர்கள் இருந்தப்போ ஏன் அந்த ஒரு டீச்சரை நினைச்சீங்க? காரணம், அந்த வயசுல உங்க மனசுல இருந்த கொஸ்டின்ஸுகளுக்கு சரியான ஆன்சர்ஸை கொடுத்த ஒரு பெட் டீச்சரா கூட இருக்கலாம். மற்றவங்களை விட அந்த டீச்சர் உங்களுக்கு வித்தியாசமா தெரிஞ்சாங்க. அந்த வித்தியாசத்தை தான் நம்ம இங்க பேசுறோம்.
மூணாவது பாயிண்ட், முயற்சிகள் என்னன்னு பார்ப்போம். செல்ஃப் டெவலப்மெண்ட் இம்ப்ரூவ் பண்ணும்போது நிறைய ஸ்கில்ஸை ப்ராக்டிஸ் செய்யும்படியா இருக்கும். அதை எப்படி லேர்ன் பண்ணலாம்? நிறைய புக்ஸுகளை படிச்சு வரலாம், இல்ல ஒரு ட்ரைனிங் கோர்ஸ் மூலியமா இருக்கலாம், இல்ல ஒரு குரு மூலமா கத்துக்கலாம். அதுவும் இல்லைன்னா இருக்கவே இருக்கு ஆன்லைன், அது மூலமா கூட லேர்ன் பண்ணிக்கலாம். இப்படிப்பட்ட லேர்னிங்ல என்னென்ன சேலஞ்சஸ்லாம் வரும்னு பார்க்கலாம். எங்கேருந்து ஆரம்பிக்கணும்னு தெரியாம இருக்கலாம், என்னென்ன ஸ்கில்ஸை லேர்ன் பண்ணணும்னு தெரியாம இருக்கலாம், நம்ம கூட பழகிறவங்க மாத்தி சொல்லி கன்ஃபியூஸ் செய்யலாம், இப்ப இருக்கிற சோசியல் கல்ச்சரோட தாக்கங்கள் இருக்கலாம், நடைமுறையில பழகிறதுக்கு தயக்கங்கள் இருக்கலாம், இன்னும் வெவ்வேறு காரணங்கள் இருக்கலாம். ஆனா நாம எடுக்கிற முயற்சி தான் நம்மளுடைய இலக்கு, அதாவது டார்கெட்டை அச்சீவ் செய்ய வைக்கும். அதுக்கு முக்கியமா நம்ம வலிமைகளையும் பலவீனங்களையும் தெரிஞ்சுக்கணும். அதாவது ஸ்ட்ரென்த்ஸ் அண்ட் வீக்னஸஸை கட்டாயமா தெரிஞ்சுக்கணும். எப்படி பேலன்ஸ் செஞ்சு முன்னேறணும்னு முடிவெடுக்கணும். இப்போ இந்த மூணு முக்கியமான பாயிண்ட்ஸுகளை பார்த்தோம். ஒரு சில கேள்விகளை நாமே நமக்கே கேட்டுப்போம். நான் ஏன் இந்த செல்ஃப் டெவலப்மெண்ட்டை ப்ராக்டிஸ் பண்ணணும்? வித்தியாசமா செய்யணும்னு சொன்னீங்க, எப்படி வித்தியாசமா செய்யணும்? எனக்கு இந்த செல்ஃப் டெவலப்மெண்ட் செய்யறதுனால என்ன அட்வான்டேஜஸ்? இதுக்கு உண்டான கருத்துக்களை பார்க்கும்போது உங்களுக்கே விடைகள் கிடைச்சிரும். நாம வாழற இந்த சமுதாயம், அதாவது இந்த சொசைட்டி தான் நம்மளுடைய அடிப்படையான மாற்றங்களுக்கு காரணம். நாமெல்லாம் அதுல ஒரு பகுதி. இதுல உங்களுக்கு ஏதாவது மாறுபட்ட கருத்து இருக்கான்னு யோசனை பண்ணுங்க. சில பேர் சொல்லலாம், நான் சொசைட்டி பத்தி கவலைப்பட மாட்டேன், எனக்காக தான் வாழறேன் அப்படின்னு ஒரு கர்வத்தோட சொல்லலாம். ஆனா அது தப்பான பாதை. அப்படி இருந்தா ஒரு சின்ன கேள்வி, ஒருவர் உடை இல்லாம வெளியே வர முடியுமா? அது சட்ட விரோதம். பல சட்ட திட்டங்களுக்கு நடுவுல தான் நாம வாழ்ந்து ஆகணும். உதாரணத்துக்கு கேஸ்டவேன்ற திரைப்படத்துல வர்ற மாதிரி நாம ஒரு ஐலண்ட்ல தனியா விடப்பட்டோம்னா அங்க நமக்கு தேவை பாதுகாப்பான இடம், உண்ண உணவு, குடிக்க தண்ணீர், தற்காப்புக்கு உண்டான உடை, அவ்வளவுதான். இதையும் மீறி பணம் வேணுமா, பவர் வேணுமா, எஜுகேஷன் வேணுமா, கவர்ச்சி வேணுமா, இல்ல நம்மளுடைய பேரு தான் வேணுமா? ஆனா இந்த சொசைட்டில இது எல்லாமே இருக்கணும். இதையெல்லாம் நோக்கித்தான் நாம எல்லாருமே போட்டி போட்டு வாழறோம். அதனால நாம சொசைட்டியை கவனிக்கிறோம், அதே மாதிரி சொசைட்டியும் நம்மளை கவனிக்கிறதுங்கிறத நாம நோட்டீஸ் பண்ணணும். நம்மளை சுத்தி இருக்கிறவங்க தான் ஒரு சொசைட்டி. இப்படித்தான் இருக்கணும்னு கட்டுப்பாடுகளை ஒவ்வொரு சமுதாயமும் சட்டப்படி அமைச்சிருக்கும். அதுல வாழற தகுதியை நமக்கு கொடுத்திருக்கும்.
கொஞ்சம் வித்தியாசமா இந்த சொசைட்டில ஏதாவது நடந்தா உடனே உன்னிப்பா கவனிக்கிறோம். ஒருத்தர் தங்கப்பதக்கம் வாங்கினாலும் சரி, இல்ல இன்னொரு ஒருத்தர் குற்றத்தை செஞ்சிட்டாலும் சரி, அந்த வித்தியாசத்தை மக்கள் பார்க்கறாங்க. ஆனா ஒண்ணு நல்ல விஷயம், ஒண்ணு செய்யக்கூடாத விஷயம். அந்த ரெண்டு வித்தியாசங்களையும் நம்ம பார்த்தாலும் அதுல ஒரு தனித்துவம் இருக்கத்தான் செய்யறதுங்கிறத நாம ஒத்துக்கணும். அந்த வித்தியாசத்தை தான் நம்மளை சுத்தி இருக்கிற மற்றவங்களும் எதிர்பார்க்கறாங்க. அதே மாதிரி தான் நாம வேலை செய்யற இடத்துல நம்ம டார்கெட் அச்சீவ் பண்ணா கூட வேலை செய்யறவங்க நமக்காக கை தட்டி வாழ்த்துவாங்க. அதே சமயத்துல சரியா வேலை செய்யாம அடிக்கடி நம்ம பேர்ல புகார்கள் வந்தா அப்பவும் நம்மளை கவனிப்பாங்க. ஆனா எதிர்மறையான எண்ணங்களோட தான் நம்மளை பார்ப்பாங்க. நீங்க ஒரு ஸ்கூல் டீச்சரா இருந்தா உங்களுடைய ஸ்கூல் தான் உங்க சொசைட்டி. நீங்க ஒரு பணியாளரா இருந்தா உங்க வேலை செய்யற இடம் தான் ஒரு சொசைட்டி. நீங்க ஒரு டாக்டரா இருந்தா உங்களை சுத்தி இருக்கிறவங்க தான் ஒரு சொசைட்டி. உங்க வீடாக இருந்தால் உங்க பக்கத்துல வசிக்கிறவங்க தான் ஒரு சொசைட்டி. நம்ம சுத்தி இவ்வளவு காம்படிஷன் இருக்கும்போது நாம ஒண்ணு மினிமமான எதிர்பார்ப்புகளையாவது மீட் பண்ணணும், இல்ல அதையும் சர்பாஸ் பண்ணி வித்தியாசமான செயல்களை செஞ்சு சமுதாயத்துல பேர் எடுக்கணும். எந்த வயசுலையும் இந்த செல்ஃப் டெவலப்மெண்ட்டை இம்ப்ரூவ் செய்யலாமான்னு கேட்டா செய்யலாம், தொடரவும் தொடரலாம். இந்த செல்ஃப் டெவலப்மெண்ட்டை ப்ராக்டிஸ் செய்யறதுனால நம்மளுடைய நல்ல பண்புகள் மற்றவங்களுக்கு தெரிய வரும். நாம பேசும்போது நம்ம வார்த்தைகளுக்கு மதிப்பு கிடைக்கும். நம்மளுடைய ஸ்ட்ரென்த்ஸ் என்னன்றது மற்றவங்களுக்கு தெரிய வரும். எந்த விதமான மாற்றத்தையும் ஈஸியா அனுசரிச்சு போக முடியும். எந்த செயல்களை எப்ப செய்யணும், எப்படி செய்யணும், ஏன் செய்யணுங்கிறதுக்கும் விடைகள் கிடைக்கும். சந்தோஷமானாலும் சரி, துக்கமானாலும் சரி, ஈக்குவலா பார்க்க முடியும். இந்த வீடியோல செல்ஃப் டெவலப்மெண்ட்டை பத்தி பார்த்தோம். அடுத்தடுத்து வரப்போற வீடியோக்களில் ஸ்கில்ஸ், மேனேஜ்மெண்ட், டெக்னாலஜி மற்றும் பிஸ்னஸ் இவைகள் சம்பந்தப்பட்ட விஷயங்களையும் பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சா லைக் பண்ணுங்க. சேனலை முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தா இப்பவே பண்ணுங்க. மறக்காம இந்த டாபிக்கை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. நன்றி. எண்ணம் எழுத்து நைத்ருவன்.